வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமானதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய சமயத்தில் நம்ம கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள்னாலேயே நமக்கு வந்து Pregnancy வந்து தங்காமல் போயிட்டே இருக்கும். அழுக்குகள் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வந்து உங்களுக்கு வந்து கரு தங்கி அது வந்து சரியாக வெளியேற முடியாமல் அது வந்து அப்படியே உள்ளே தங்கிடலாம். அப்படி இல்லாட்டி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும்பொழுது அந்த கழிவுகள் வந்து மொத்தமாக வெளியேறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறது, தேவையில்லாத கேஸ் வந்து உள்ளே தங்கிடுறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம uterus வந்து அங்கங்கே வந்து பேட்ச் பேட்சியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கரு தங்காது. அந்த பேட்ச் பேட்சியாக இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அதே போல் அதில் வந்து மலட்டு புழுக்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நமக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதுக்கு பெருசாக அறிகுறி எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து பீரியட் டைமில் ரொம்ப லோ ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெமெடி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா லோ ப்ளீடிங் இருக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து சரியாக பிளட் ஃப்ளோ வந்து நல்லா இல்லை அப்படின்னாலே கருப்பையில் வந்து அழுக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது போல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளுமே வந்து வெளியேறி கரு உண்டாகிறதுக்கான சூழல் வந்து ஒரு கருப்பையில் வந்து உருவாகும். அதே போல் கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். அது என்ன, எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த கீரை வகையை வந்து நிறைய நம்ம தெரு ஓரங்களில் வந்து பார்த்துருப்போம். இது பேர் வந்து குப்பை மேனுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே ரொம்பவே சுலபமாக கிடைக்கக்கூடியது தான். நிறைய தோழிகளுக்கு மலை வேப்பிலையால் வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு நான் சொல்லும் போதெல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்டே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கேள்வி கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதை வந்து அதுக்காக வந்து நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். malaivaembu எந்த அளவுக்கு உங்களுடைய கருப்பையை டீடாக்ஸ் பண்ணி உங்களுடைய ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனையை சரி செய்யுமோ அதே போல் இதுவும் உங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளையும் வெளியேற்றி உங்களுக்கு கருமுட்டை வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதோடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி வெகுட்டுற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து 10 mlக்கு மேலே எக்காரணத்திற்கொண்டும் எடுக்கக்கூடாது. இந்த இலைகளை வந்து நல்லா எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணின பிறகு இதை வந்து நல்லா கசக்கிட்டோ அல்லது மிக்சியில் போட்டு அரைச்சோ இதை வந்து ஒரு சாறு மாதிரி நீங்கள் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா 10 ml தான் எடுக்க போகிறோம் இல்லையா? நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும்போது தண்ணி ஊற்றி அரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கைகளாலேயே கசக்கி ஒரு 10 ml juice எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து பீரியடான 3 days உங்களுக்கு இன்றைக்கி தான் பீரியட் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எம்டி ஸ்டொமக்கில் தான் இதை குடிச்சாகணும். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து எடுத்துக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா செகண்ட் டேலேருந்து எடுத்துக்கோங்க. Second day, third day, fourth day வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த ப்ளீடிங் வழியாகவே அந்த அழுக்குகள் எல்லாமே வந்து வெளியே வரும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 ml சாறு எடுத்து அதுக்கு கூட நீங்கள் வந்து இனிப்பு சுவைக்காக நீங்கள் வந்து தேனோ அல்லது இதை குடித்ததுக்கு பிறகு பனம் கருப்பட்டியோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அப்படியே எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.
எக்காரணத்திற்கொண்டும் 10 mlக்கு மேலே எடுக்காதீங்க. ஏன்னா இது நிறைய பேருக்கு வாமிட்டிங்கை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா இதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இது எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கருப்பை மட்டும் சுத்தமாகாது, உங்கள் உடலே சுத்தமாகும். குடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன புழுக்கள், பாக்டீரியாக்கள், ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் இதை எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஃப்ரீயாக மோஷன் போகும். அதுலேயே வந்து எல்லா டாக்ஸின்ஸுமே ஃபுல்லாகவே வந்து வெளியே வந்துடும். ஆனால் கரெக்டாக வந்து பீரியட்ஸ் டைமில் மட்டும் எடுத்துக்க பாருங்கள். அப்போ தான் uterus உம் நல்லா சுத்தமாகும். நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எல்லா டாக்ஸின்ஸுமே வெளியேறி, தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாமே வெளியேறி உடல் வந்து சுத்தமாயிடும். ஒரு சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு கருப்பையில் ஈஸியாக வந்து ஒரு கரு தரிச்சிடும். அதே போல் இந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருமுட்டை வளர்ச்சிக்கும் வந்து சப்போர்ட் பண்ணும். கரெக்டாக ஓவுலேஷன் டேவை கால்குலேட் பண்ணி சாறு எடுக்கிற மாதம் சரியான ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை உண்டிங்க அப்படின்னாலே நிச்சயமாக 100% உங்களுக்கு வந்து karbam வந்து தங்கிடும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே karbam உண்டாகணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். இன்றைக்கி வந்து மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை, இது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே உகந்த நாள் இன்னைக்கு. ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கம்பல்சரி நீங்கள் போகணுன்னுலாம் நான் சொல்லலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.